மக்களை பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு, வரமிளகா ரெண்டு போட்டு நேற்றுக்கு இந்த கறியை மஞ்சத்தூளெல்லாம் போட்டு காய வச்சுருந்து இந்த கறியை தான் இப்போ குழம்பு வைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி பட்டை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இதில் லைட்டாக போட்டுக்கலாம், கொஞ்சமான நல்லாயிருக்கும் பார்த்துருங்க. இதெல்லாம் கலந்துக்கலாம். ஓகேங்களா? போதும். சரிங்களா? நல்லா வணங்கும்.
சாப்பிட்டீங்களா?
ஆ இப்போ தான் தாளிச்சு.
மாமா வராரா? செல்வ மாமா வராரா?
இல்லை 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 வரல.
வரலையா? வர சொல்ல வேண்டியதானே ஃபோன் பண்ணி.
மக்களை பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, கறி நல்லா வியாபாரம். இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, நேற்றுக்கு நாங்கள் வந்து அரைச்சி வச்சதில் இவ்வளவு கறி, இது குழம்பு, இது சாந்து மீதி, இந்த சாந்தை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாந்து எப்பவுமே கறி கூட கொஞ்சம் வணக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றினாதான் அந்த சாந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏற்கனவே நம்ம வணக்கி இருக்கோம், அதனால கொஞ்சம் வணக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னு தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? இன்னும் தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம். வந்தவங்களுக்கு பரவாயில்லப்பா, ஜூஸ் போட்டு நல்லா கொதிக்கட்டு மக்களை. மக்களை பார்த்தீங்கன்னா குழம்பு கொதி வர வர போகுது. பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு ரெடி ஆகிய போகுது. வாங்க சாப்பிடலாம். என்னவாமா இதில் போட்டுச்சு எப்படி? அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களை மட்டன் மசாலா இது போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சத்தி போட்டு கொஞ்சமாக போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் மஞ்சத்தூளும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு காத்தோட்டமாக நம்ம அதை ரொம்ப கீரல் போட்டு காய வச்சு வச்சுட்டோன்னா அடுத்த நாள் குழம்பு வைக்கி, அடுத்த நாள் ரெண்டு நாள் காய வச்சு குழம்பு வச்சா கறியாட்டு இருக்கும். பாருங்கள் மக்களே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இதை நம்ம அடுத்ததாட்டு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை முடிச்சிட்டு.